அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு பிறக்கப் போகிறது. புத்தாண்டில் கிரகங்களில் பெயர்ச்சியை பார்த்தால் சனி பெயர்ச்சி கிடையாது, ராகு கேது பெயர்ச்சி கிடையாது. குரு பெயர்ச்சி ஏப்ரல் மாத இறுதியில் நிகழப்போகிறது. குரு பகவான் மேஷராசியில் இருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். குரு சனி ராகு கேதுவின் பயணம் பார்வைகளை பொறுத்து மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம் வாருங்கள். துலா ராசி நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களின் ராசி பலன் பற்றி பார்க்கலாம் வாருங்கள். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு 2024ஆம் ஆண்டில் குரு பகவான் பார்வை முதல் 4 மாதங்களுக்கு கிடைப்பதால் ஜனவரி முதல் மார்ச் வரை உடலில் சுறுசுறுப்பும் உற்சாகமும் அதிகமாக இருக்கும். உங்களின் உற்சாகமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மே மாதத்திற்கு பிறகு வாயு கோளாறுகளினால் உங்களுக்கு மூட்டுவலி, அஜீரணம், தலைவலி என சின்ன சின்ன பாதிப்புகள் எட்டி பார்க்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். கவனக்குறைவாக இருக்காதீர்கள். தேவையான நேரத்தில் மருத்துவ ஆலோசனைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். காரமான உணவுகளையும் எண்ணெயில் பொரித்த உணவுகளை தவிர்த்து விடுங்கள். அதுவே உங்களின் ஆரோக்கியத்தை அதிகமாக்கும். வேலை பளு காரணமாக மன அழுத்தமே உங்களுக்கு வரும் நோய்களுக்கு காரணமாக இருப்பதால் நீங்கள் மன அழுத்தம் போக்க தியானம், யோகா என மன அமைதியை ஏற்படுத்துங்கள். வெள்ளிக்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாரை நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். பாதிப்புகள் குறையும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களின் ராசி பலன் பற்றி பார்க்கலாம் வாருங்கள்.
2024ஆம் ஆண்டு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குஷியான ஆண்டாக இருக்கப் போகிறது. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உற்சாகமாக இருப்பீர்கள். குரு பகவானின் பார்வையால் உங்களின் ஆற்றல் சக்தி அதிகமாகும். வருட மத்தியில் சில மன அழுத்தங்கள் ஏற்படலாம். அல்சர் பிரச்சனைகள் ஏற்படும். காரமான உணவுகளையும் எண்ணெயில் பொரித்த உணவுகளையும் நீங்கள் தவிர்த்து விடுங்கள். சின்ன சின்ன நோய் பாதிப்புகளை உடனடியாக கவனியுங்கள். சனியும் குருவும் சங்கடங்களை நீக்கி சந்தோஷத்தை அதிகரிக்கும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க யோகா, மூச்சு பயிற்சி செய்யுங்கள். தனுசு ராசி நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களின் ராசி பலன் பற்றி பார்க்கலாம் வாருங்கள். 2024ஆம் ஆண்டு முழுக்க நீங்க ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. காரணம், குரு உங்க ராசிநாதன் உங்களை பார்வையிடுவதுதான். ஏழரை சனியின் பிடியில் இருந்து விடுபட்டிருக்கிறீர்கள். அதுவே உங்களுக்கு பெரிய ரிலீஃப். தலைமேல் இருந்த பாரம் இறங்கியது போல இருக்கும். ஆண்டின் மத்தியில் வேலையில் இருக்கும் பளுவினால் சில நேரங்களில் பதற்றமாகவும் அதனால் மன அழுத்தமாகவும் உணர்வீர்கள். இதனால் கோபமும் வரும். உங்களுடைய ஆற்றல் சக்தியை சேமியுங்கள். அப்போதுதான் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்க முடியும். நேர்மறையான எண்ணங்களை அதிகம் வளர்த்து கொள்ளுங்கள். வேலை வேலை என்று அலையும் உங்களுக்கு ஓய்வு அவசியம். இல்லாவிட்டால் ஆண்டின் இறுதியில் நரம்பு பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். நன்மையே நடைபெறும்.